பெண் பிள்ளைகளை குறிப்பாக இந்த பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிற வழக்குகளிலே சிக்குபவர்களை நான் காப்பாற்ற மாட்டேன். கஞ்சா, ஹபீம், ஹாரன் போய் விற்கின்ற தொழில்களை செய்து பல குடும்பங்கள் நடுவீதியிலே நிற்பதற்கு காரணமாக இருப்பவர்களை நான் காப்பாற்ற மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் ஒரு உணர்ச்சி வயப்பட்டு ஒரு தவறை செய்து விட்டேன், ஏன் ஒரு கொலையே கூட செய்து விட்டேன். என்னை ஒருத்தன் கொலை செய்ய வந்தான், என் தாயை கொன்று விட்டான், என் மனைவியை கைப்பிடித்து விட்டான், என் தங்கச்சியை அவதூறாக பேசினான், உணர்ச்சி வயப்பட்டு நான் அவனை தாக்கி விட்டேன், அடித்து விட்டேன் என்று சொன்னாலும் கூட நான் மன்னித்து அவரை காப்பாற்றுவதற்காக இந்த நாட்டுடைய உயர்ந்தபட்ச பொறுப்பில் இருக்கிற டிஜிபியிலிருந்து முதலமைச்சர் வரை சென்று உங்களை காப்பாற்றுவதற்கு போராடுவேன். தேவைப்பட்டால் உயர்நீதிமன்ற, உச்ச நீதிமன்றங்களில் நானே என் செலவிலே வழக்கறிஞர்களை வைத்து வாதாடுவேன். ஆனால் பாலியல் குற்றச்சாட்டிற்காக என்னிடத்தில் யாரும் ரெக்கமெண்டேஷன் வரக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் மனித சமூகம் வெறுக்கின்ற தீங்கான செயல்களிலே நீங்கள் ஈடுபடக்கூடாது. இது நான் என்னையே மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு தலைமையோடு இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று கூறி இத்தனை நாட்களாக இந்த கட்சியை நான் இப்படிதான் நடத்தி வருகிறேன். அதிலும் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக என் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் இந்த தவறுகள் செய்தார்கள் என்பதற்காக நான் அவர்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கியிருக்கிறேன். இதுவரையில் என் கட்சியில் அப்படி நீக்கியவர்கள், இந்த ஒழுக்கக்கேடான நிகழ்வு என்று நான் கருதி நீக்கியவர்கள் இருவர் மட்டும்தான். மற்றவர்கள் அனைவரும் அது போன்ற தவறான பழக்க வழக்கங்கள் கடந்த காலங்களில் இருந்தாலும் கூட அதை விட்டொழித்து அவர்கள் தங்களை நல்வழிப்படுத்திக் கொண்டு இன்றைக்கு என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த வகையில் இங்கே சால்வை போடக்கூடாது, மாலை போடக்கூடாது, காலில் விழுகிற கலாச்சாரம் கூடாது, அண்ணன் வரார் விலகு விலகு என்று இருசக்கர வாகனங்களில் கார்களில் பொதுமக்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடாது. அதுபோன்று ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக இது இருக்க வேண்டும். பொதுமக்கள் கூடியிருக்கிற இடங்களிலே பட்டாசை வெடித்து அவர்களுக்கும் கண்ணெரிச்சலை உருவாக்கி மாசு ஏற்படுத்தி அந்த பட்டாசு தவறுதலாக ஒரு குழந்தையோடு வருகின்ற ஒரு குடும்பத்தார் மடியிலோ ஒரு குழந்தையின் கண்ணிலே பட்டால் அந்த குழந்தைக்கு நம்மால் கண் தர முடியாது. அதுவே ஒரு பெட்ரோல் எரிந்து தீயாக மாறி அது விபத்தை உருவாக்கி ஒரு உயிரிழக்க ஏற்பட்டால் அந்த உயிரை நம்மால் ஈடு செய்ய முடியாது. இன்றைய தினம் தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலேயும் அரசியல் கட்சி என்றால் வெட்டி பந்தாக்கள், வீண் வீர வசனங்கள் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் சூழலை மாற்றி குறிப்பா தமிழ்நாட்டில் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த வஞ்சிக்கப்பட்ட மக்களின் வாழ்வுரிமைக்காகவும் குரலற்ற மக்களின் குரலாகவும் ஒலிக்க வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு இந்த அரசியல் இயக்கத்தை 13 ஆண்டு காலமாக நான் நடத்தி வருகிறேன். இதையெல்லாம் சொல்லுகிற நான், எனக்கு பீடி குடிக்க தெரியாது, சிகரெட் அடிக்க மாட்டேன், நான் டாஸ்மார்க் மதுபானம் சாப்பிட மாட்டேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் வெத்தலை காம்பை கூட நான் கடிக்க கூடாது என்று எண்ணுபவன். நிஜாம்பாக்கை கூட செரிமானத்திற்கு பயன்படுத்தினால் தவறு என்று நினைக்க கூடவன். காஃபி டீக்கு அடிமையாகி விடக்கூடாது. மாலை 5 மணி ஆனா டீ குடிச்சே ஆகணும், காலையில எழுந்தா காபி குடிச்சே ஆகணும் என்று என்னை நான் அதற்கு அடிக்ட் ஆக்கி கொள்ளக்கூடாது என்று ஒரு பொது வாழ்வில் நேர்மையாக, தூய்மையாக, கண்ணியமாக, ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு லட்சிய நோக்கத்தோடு நான் அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆக அந்த வகையில் என்னோடு தோளோடு தோள் நின்று படம் எடுக்கிற நண்பர்கள், படம் எடுத்த நண்பர்கள், புகைப்படம் எடுத்த நண்பர்கள், நாளைக்கு எங்கேயாவது அது போன்ற ஒரு அசம்பாவிதங்களிலே உங்கள் பெயர் உங்கள் படம் வந்தால் நீங்கள் என்னோடு இருக்கிற படத்தையும் போட்டு பாரி பாரி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்த இவன் கஞ்சா குடிச்சான், கஞ்சா வித்த கேஸ்ல உள்ள போனா, பெண்களை கையை பிடிச்சி வித்த வழக்குல உள்ள போனா, திருட்டு வழக்கில உள்ள போனான் என்று என்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் என்னுடைய அரசியல் அனுபவம் என்பது கிட்டத்தட்ட 45 ஆண்டு காலம், 6 முறை தேர்தலை சந்தித்திருக்கிறேன், 30 ஆண்டு காலம் ஓட்டு அரசியலில் இருக்கிறேன், 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறேன், 4 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசின் உறுதிமொழி குழு தலைவராக இருந்து இந்த நாட்டுடைய டிஜிபியிலிருந்து கடகோடி ஏட்டையா வரையிலும் அதிகாரிகளை அழைத்து ஆலோசனை செய்கிறேன். அமைச்சர்களுடைய கூட்டத்தில் கூட அதிகாரிகள் ஆப்சண்ட் ஆவார்கள். முதலமைச்சர் கூட்டத்திலே கூட சில அதிகாரிகள் முதலமைச்சரிடத்திலே சென்று அவரிடத்திலே விலக்கு கேட்பார்கள். ஆனால் என்னிடத்திலே விலக்கு கேட்க மாட்டார்கள். காரணம், நான் கண்டிப்பானவன். என்னிடத்தில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஒழுக்கத்தை பொறுத்தவரையில் ஒரு கூட்டத்திற்கு ஒரு துறை தலைவர் அதிகாரி ஆஜராகி பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்தான் பதிலளிக்க வேண்டும். அவர் வர முடியவில்லை என்று சொன்னால் அதற்குரிய காரண காரியத்தை எனக்கு தெரிவித்து முன்கூட்டியே என்னிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்று நான் அரசனுடைய நடைமுறையில் கூட அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவன். ஆக அந்த வகையில் ஒரு நேர்மையான மாற்று அரசியலை இந்த மண்ணிலே செய்து கொண்டிருக்கிற நான், அல்லது என்னோடு இருக்கிற என்னுடைய தளபதிகளாக இணைந்திருக்கிற ஏற்கனவே இணைந்து பணியாற்றக்கூடியவர்கள் எப்போதெல்லாம் தவறு செய்வீர்கள், எப்போதெல்லாம் உங்களை ட்ரோல் செய்யலாம், எப்போதெல்லாம் உங்களை குறித்து வீடியோ வெளியிடலாம், எப்போதெல்லாம் உங்களை குறித்து ஆடியோ வெளியிடலாம் என்று கழுகு போல் காத்திருக்கிற காமவெறி கூட்டமும் இந்த மண்ணில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக இவற்றையெல்லாம் கவனத்திலே கொண்டு நீங்கள் உங்களுடைய ஆங்கிலத்தில் சொல்வார்கள் அல்லவா, உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டு கூட பேசும்போது கூட ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். காரணம், என்னுடைய முயற்சியில் தான் தமிழகத்திலே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறோம். 3 வயசு குழந்தை, 80 வயசு கேள்வி பாட்டியை கூட விடமாட்டேன்றான் இந்த குடிகார கோமாளிகள், இந்த காம வெறியர்கள். அவர்களை துன்புறுத்துகிறான், காம இச்சையில் ஈடுபடுத்துகிறான். ஆக இன்னைக்கு நாளொரு மேனும் பேதூர் வண்ணமும் அந்த கல்லூரியில கற்பழிச்சாங்க, இங்க கிருஷ்ணகிரில வாத்தியாருங்களே பெண்ணை கற்பழிச்சாரு, விடுதியில கற்பழிச்சாரு, கோச்சிங் சென்டர்ல கற்பழித்தாரு, ஜிம் சென்டர்ல பயிற்சியாளர் கற்பழித்தாரு என்று தினந்தோறும் செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆக இதை மட்டுப்படுத்த கட்டுப்படுத்த கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு நான் வைத்த கோரிக்கை தான், தமிழக வாழ்வுரிமை கட்சி மரண தண்டனைக்கு எதிரான கட்சியாக இருந்தாலும் கட்டுக்கடங்காமல் நடைபெறுகின்ற இந்த பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கு திரும்ப திரும்ப இந்த குற்றத்திலே ஈடுபடுகின்ற மனித உருவில் நடமாடுகிற இந்த மனித மிருகங்களுக்கு உச்சபட்ச தண்டனை என்கிற தூக்கு தண்டனை தர வேண்டும் என்கிற சட்டத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட velmurugan. ஆக அப்படி இருக்கின்ற போது நீங்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணை திரும்ப திரும்ப அவன் டீசிங் செய்கிறான், தவறாக அவர்களை தொடுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு பெயில் கிடையாது. அவன் சாகின்ற வரையிலும் சிறையில் இருக்கக்கூடிய சட்டமும் நிறைவேற்றியிருக்கிறது. அதனால் இளைய தலைமுறையை சொல்லுகிறேன், நீங்க தப்பி தவறி உங்க காதலி கிட்ட பேசும்போது கூட ஜாக்கிரதையா பேசணும். காதலியை நீங்கள் கோபத்தில் அடித்தால் கூட காதலி உங்களை சென்று புகார் அளித்தால் என்றால் இந்த வழக்குகளிலே நீங்க சிறைப்படுத்தப்படுவீர்கள். அதுபோன்று ஏனைய குற்ற வழக்குகளை திரும்ப திரும்ப குற்றம் செய்வர்களை கூட இப்போது காவல்துறை இந்த வழக்கை பயன்படுத்தி இந்த வழக்கிலே உங்களையும் கோர்த்து விட்டு மரண தண்டனைக்கும் சாகின்ற வரையில் சிறையில் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆதலால் கடந்த காலங்களில் செய்த குற்றங்களை மறப்போம், மன்னிப்போம். இன்றையிலிருந்து ஒரு புதிய மனிதனாக வாழக்கூடிய வாழ்க்கைக்கு நீங்கள் தயாராக வேண்டும். மனிதர்கள் யாரும் தவறு செய்யாதவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. எல்லாரும் தவறு செய்பவர்கள் தான். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களாக இருக்கலாம். அந்த தவறிலிருந்து பாடம் கற்பித்துக் கொண்டு படிப்பினை பெற்றுக் கொண்டு தன்னை திருத்திக் கொள்வதுதான் ஆறறிவு பெற்ற மனிதன் என்பதை நீங்கள் உணர்ந்து இனிவரும் காலங்களில் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நேரத்திலே நான் முன்வைக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் எல்லாவற்றும் நேர்மையாக, ஒழுங்காக, நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்று நான் விரும்புவேன். அதை என்னுடைய தளபதிகளாக இருக்கின்றவர்களும் இனிவரும் காலங்களில் அதை கடைபிடிக்க வேண்டும். என் கட்சியில நான் சொல்லியிருக்கிறேன், நாம் நடத்துகிற மாவீரர் நாள் நிகழ்வுகளிலும் முள்ளிவாய்க்கால் இந்த நிகழ்வுகளுக்கு வருகின்ற போது பீடி சிகரெட் குடிச்சா கூட என் கண்ணுல பட்டுச்சுன்னா கட்சிக்கு அவன் தேவையில்லைன்னு முடிவெடுத்து அறிவிச்சிருக்கேன். எனக்கு பிடிக்காத கொள்கைகளில், எனக்கு பிடிக்காத பணிகளில் தவறுகள் இழைத்து என்னை தேடி வந்து காப்பாற்றுங்கள் என்று சொன்னால் முகம் கொடுத்து கூட பேச மாட்டான், பார்க்க கூட மாட்டேன். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஆனா விஷயமா இட்டுக்கிட்டு அலையிறது, எம்எல்ஏ எனக்கு தெரியும், டிரான்ஸ்பர் வாங்கி தரேன்னு காசு வாங்குறது, அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன்னு காசு வாங்கி ஏமாத்துறது, மோசடி பண்றது, சீட்டிங் பண்றது, இதுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. இங்க நேர்மைக்கு தான் இடம், உண்மைக்கு தான் இடம், உண்மையான உழைப்பாளிகள் தான் இடம். இன்றைக்கு உதயகுமார்ல இருந்து, வெற்றிக்குமார்ல இருந்து, நம்முடைய திருச்சி பிரபுல இருந்து, சேலம் தங்கத்திலிருந்து, நம்முடைய கிருஷ்ணகிரி பிரபாகரன்ல இருந்து, நம்முடைய பெரம்பலூர் சுதாகர்ல இருந்து, இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு புகழேந்தி மாறன்ல இருந்து, எண்ணற்ற தனசேகரன்ல இருந்து, எண்ணற்ற தமிழ் சமூகத்தின் ஆளுமைகள் எல்லாம் பல்வேறு அரசியல் கட்சியில் பயணித்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அணி அணியாக என்னோடு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் உண்மையாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன். பொய், புரட்டு, வசனம், வீர வசனம், மேடை பேச்சு அது எல்லாம் எனக்கு தெரியாது.
நான் என்ன சொல்லுவேன் அதைத்தான் செய்வேன், என்ன செய்வனோ அதைத்தான் உங்களுக்கு வாக்குறுதியாக தருவேன். நீங்கள் யாரிடத்திலும் எந்த வீண் வம்பு தும்புக்கும் போகக்கூடாது, எந்த தப்பான காரியங்களிலும் ஈடுபடக்கூடாது. நம்முடைய தாய்மார்களின் தாலி அறுபடுகின்ற இந்த மதுபான பழக்கத்திற்கோ போதை வாஸ்துகளுக்கோ அடிமை இல்லாத ஒரு நல்ல தலைமுறையாக உருவாகி வாருங்கள். அரசியல் களத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி 2026இல் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் கட்சியாக வளர்ந்து வருகிறது. இதை எவராலும் மாற்ற முடியாது.